வணக்கம் friends, welcome back to Shining Star channel. சங்கரா மீனிலுள்ள சத்துக்கள் மற்றும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சங்கரா மீனில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அதனால்தான் இது அதிகமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. சங்கரா மீனில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகம் உள்ளது. இந்த மீன்களை தவறாமல் சாப்பிடுவது இதய நோய், பெருந்தமனி தடிப்பு மற்றும் அதிக கொலஸ்ட்ரால் உருவாகும் வாய்ப்பை குறைக்கிறது. சங்கரா மீனில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. இரத்த ஓட்டம் மற்றும் பிற உறுப்புகளுக்கு உணவு உறிஞ்சுதலை அதிகரிக்கின்றன. இதன் விளைவாக சீரான செரிமானம் மற்றும் வயிற்று பிரச்சனைகளின் ஆபத்து குறைகிறது. சங்கரா மீனில் உள்ள அனைத்து நன்மை பயக்கும் ஊட்டச்சத்துக்களான வைட்டமின் ஏ, செலினியம், ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் மற்றும் பொட்டாசியம் போன்றவை மூளையின் செயல்பாடு அதிகரிக்க காரணமாக இருக்கின்றன. இந்த மீன்களை உட்கொள்வது அறிவாற்றல் செயல்பாடுகளை தூண்டுகிறது மற்றும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சங்கரா மீனில் காணப்படும் வைட்டமின் B12 ஆரோக்கியமான இரத்த சிவப்பணுக்களை உருவாக்க உதவுகிறது. இந்த வைட்டமின் இல்லாததால் இரத்த சிவப்பணுக்கள் சிதைந்து அனீமியா ஏற்படுகிறது. வைட்டமின் B12 குறைபாடு நரம்பியல் பாதிப்பையும் ஏற்படுத்துகிறது. சங்கரா மீனை வழக்கமாக உட்கொள்வது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். இதில் செலினியம் அதிகமாக உள்ளது. இது நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடும் வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய உதவுகிறது. இந்த மீனில் ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் நிறைந்துள்ளன. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சீராக்க உதவுகிறது மற்றும் ஆட்டோ இம்யூன் நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. சங்கரா என்பது புரதம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் நிறைந்த ஒல்லியான மீனாகும். இது எடை இழப்புக்கு நல்லது. இது தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இன்சுலின் எதிர்ப்பை குறைக்க உதவுகின்றன. சங்கரா மீனில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இது கண் ஆரோக்கியத்தை பராமரிக்க சிறந்த உணவாக அமைகிறது. கொழுப்பில் கரையக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கண்புரை மற்றும் பார்வை இழப்பு போன்ற கண் பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கின்றன. இது சருமத்தின் ஆரோக்கியம், பளபளப்பு மற்றும் நெகிழ்ச்சித்தன்மையை மேம்படுத்துகிறது. சங்கரா மீனை ஆங்கிலத்தில் ரெட் ஸ்னாப்பர் என்று அழைக்கிறார்கள். இந்த மீன் மிகவும் சுவையான, அனைவருக்கும் பிடித்தமான மீன் வகையாகும். இந்த மீனை சுட்டு, வேக வைத்து, கறி வைத்து அல்லது பொரித்து சாப்பிடலாம். இந்த மீனை தினமும் எடுத்துக்கொண்டால் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளையும் சத்துக்களையும் பெற்றுக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சங்கரா மீன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.